ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு விதத்தில் வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து என்னை தொந்தரவாக நினச்சிட்டீங்க, அதனால தான் நான் எதுவுமே வந்து யோசிக்கலாமா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எதையுமே நம்ம டிஸ்டர்பாக நினச்சோன்னா அதெல்லாம் வந்து சரி இருக்காது, பண்ணாது, செய்யாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து எல்லாமே சொல்லிட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. போக போக பார்த்துக்குவோம். அதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் இப்போதைக்கு ஒன்றும் செய்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இல்லை நமக்கு அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே எதையும் வந்து அவங்கக்கிட்ட நிரூபிக்க முடியாது. போக போக தான் எனக்கு என்ன நடந்துச்சு என்னங்கிறதே புரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து வேணும் வேண்டாம்னு நம்ம பேசிக்கிறோம், பண்ணுறோம், செய்கிறோம், அதெல்லாம் வந்து சரி வராது. சரி வர்ற விஷயங்களை நம்ம யோசித்தா தான் வந்து எல்லாமே வந்து நம்ம பக்குவமாக ப புரிஞ்சுக்கிறதா அர்த்தம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் எதையும் யோசிக்காதீங்க. அடுத்த விஷயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் மனசளவில் வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கணும். எதாக இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம், பண்ணுவோம், செய்வோன்ட்டு ஓரளவு தைரியமாக இருந்தோம்னா கிடைக்கிறது கிடைக்கிது, கிடைக்காததை விட்டுட்டு போகணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே வந்து புரியுதுப்பா. நான் அடுத்தடுத்த விஷயங்களில் என்ன நடக்குதோ அதை வந்து நான் பார்த்துக்கிறேன், பண்ணுறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது நம்மளை சார்ந்ததாக தான் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்லியிருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதையும் வந்து மாற்றிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளை சார்ந்த விஷயமா தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து மாற்றிக்கிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வரணும். சரியாக வர்றது தான் நம்ம வந்து பார்த்துக்கணுமே தவிர அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. போக போக உங்களுக்கே அதில் வந்து என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது புரியும் அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைம்மா, எனக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் வந்து எந்த விதத்துலேயுமே யாருக்காகவும் வேணும் வேண்டான்ட்டு நம்மளால் வந்து சரியாக வந்து முடிவெடுக்கிறதுக்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணங்கிறது நீங்கள் சரியாக வந்து செய்கிற விதத்தில் தான் இருக்குது. அதுக்கு மேலே எதையும் நம்ம வந்து யாருக்கிட்டேயும் வந்து இது பண்ண முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாம் வந்து புரிய வரும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் சொல்கிறீங்க நீங்கள் கரெக்டு தான். அதுக்கு மேலே அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளாவே வந்து குழப்பிக்க வேண்டாம். போக போக உங்களுக்கே புரியும். நான் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வேணும் வேண்டான்ட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நினச்சிக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் வேணும் வேண்டான்லாம் சொல்கிறதெல்லாம் எனக்கு இதுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறது என்னன்ட்டு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.